வரலாறும் இலக்கியமும் இத்தனை நெருக்கமாக கைகுலுக்கி கொண்ட இடம் அந்த அஞ்சனக்கோள் கீழடியில் கிடைச்சிருக்கு. வணக்கம். கீழடிக்கு போயிருந்தேங்க. கீழடிக்கு போகாதவங்கெல்லாம் போகணும். போகிறவங்க எப்படி பார்க்கணுன்னு நம்ம என்னுடைய பார்வையில் சொல்கிறேங்க. கீழடிக்கு போகும்போது அந்த அருங்காட்சியகத்தில் நமக்கு ஒரு காணொளி காமிக்கிறாங்க. அற்புதமான காணொளி தொகுப்பு. அதை செஞ்சிருக்கிற குழுவினருக்கும் அரசுக்கும் மனதார்ந்த பாராட்டுக்கள். ஆராய்ச்சியாளர்கள்லாம் அதில் பேசியிருக்காங்க. அற்புதமான தகவல்கள் இருக்குது. நம்முடைய பெருமையை உலகிற்கு பறைசாற்றுமாறு இருக்கிறது. எந்த அளவுக்கு நம்முடைய வரலாறு செழுமை வாய்ந்ததாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு காட்சி. அந்த காணொளிக்கு பிறகு அதை மனசில் வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம அருங்காட்சியகத்தை சுற்றி வந்தோம்னா நமக்கு நம்முடைய வரலாறு நல்லா பதியும். ஒரு ஆராய்ச்சியாளர் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார் அந்த காணொலியில், வரலாறும் இலக்கியமும் இத்தனை நெருக்கமாக கைகுலுக்கி கொண்ட இடம் வேறெங்கும் இருப்பதில்லை. மிகவும் மிக உண்மைங்க. ஏன்னா சங்க இலக்கிய பாடல்களுக்கு ஆதாரங்கள் நிறைய இருக்கிறது அப்படின்னு நம்மெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். கீழடி அதை மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்கு. சங்க இலக்கிய பாடல்களும் கீழடி காலமும் கிட்டத்தட்ட ஒத்து போகுது. அந்த கால இலக்கிய பாடல்களுக்கு தேவையான சான்றுகள் கீழடி அகழ்வாய்வில் நிறைய கிடைத்திருக்கிறது. அதுவும் மக்கள் பயன்படுத்திய பொருட்கள் அங்கே கிடைச்சிருக்கு. விளையாட்டு பொருட்கள் ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே மக்கள் எந்த அளவுக்கு குழந்தைகளுக்கான முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நமக்கு அருங்காட்சியகத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு இலக்கிய பாடலை எடுத்து பேசணுங்க. நற்றிணையில் ஒரு இலக்கிய பாடல், நிறம்பெறும் ஈரிதழ் பொழிந்த ஊன்கண், நற்றிணை பாடல். இந்த பாடலுக்கான அர்த்தம் என்னன்னா, மலர் போன்ற கண்ணை உடையவளே, மையிட்ட இமையை கொண்டவளே அப்படின்னு போட்டிருக்குங்க. கண்மைக்கு அஞ்சனம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அஞ்சனத்தை போட்டுக்கிறாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அஞ்சனம் போட்டிருக்காங்க. சரி, இதுக்கும் கீழடிக்கும் என்ன, நற்றிணை பாடலுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெறும் கையில் எடுத்து மையை போடலைங்க. அந்த அஞ்சனத்தை போடுறதுக்காக ஒரு கோல் பண்ணியிருக்காங்க, அஞ்சனக்கோள்கள். அப்போ மையை இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த அஞ்சனக்கோள் கீழடியில் கிடைச்சிருக்கு. அஞ்சனமும் அஞ்சனக்கோளும் நற்றிணை பாடலில் நம்ம பொருத்தி பார்க்க முடியுது. அந்த மை இட்ட கண்களை உடையவளே அப்படின்னு, மை போன்ற நிறத்தை உடையவர்கள், மை போன்ற முடியை உடையவர்கள் அப்படின்லாம் நிறைய பாடல்கள் இருக்குது. அதுக்கு உதாரணம் தான் இந்த இடம். அந்த அஞ்சனக்கோலை அங்கே அருங்காட்சியகத்தில் பார்க்க முடியுது. நற்றிணையும் அஞ்சனக்கோலும் சேர்ந்து இருக்கும்போது நமக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி அடையுது. இன்னும் நிறைய சங்க இலக்கிய பாடல்களோட கீழடி அருங்காட்சியகத்தில் நிறைய பொருட்களை பொருத்தி அங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. நம்ம வரலாறும் இலக்கியமும் நெருக்கமாக கைகுலுக்கி கொண்ட இடம் கீழடிக்கு நிச்சயமாக போய் பாருங்கள். அதை பார்த்து வரலாறு தெரிந்து பூரித்து கொள்வோம், மகிழ்வோம்.